தானும் பணக்காரனாயிருந்து மற்றவர்களும் செல்வத்தை அனுபவிக்கச் செய்பவன் குபேரன், லக்ஷ்மி தன்மை உடையவன், அனுக்கிரகம் செய்பவன் அப்படின்றது. அந்த சிஸ்டத்தோட மொத்த பிரின்சிபிளையும் புரிஞ்சுக்கிட்டு யாருமே ஏழ்மையில் இல்லாதவாறு அத்தனை பேரையும் அந்த சிஸ்டத்தோட மாயையிலிருந்து விடுபடுத்தி வின் வின் வின், எல்லோருமே வளத்தோடு வாழக்கூடிய அந்த சிஸ்டத்தை மேனிஃபெஸ்ட் பண்றவங்க தான் லக்ஷ்மி. It is nothing but rigging the system. எல்லா துறையிலுமேங்க வறுமையோ அடிமைத்தன்மையோ தேவையே இல்லை. அது தேவைன்னு, வறுமை தேவைன்னு நம்மளை நம்ப வைக்கிறதே மிகப்பெரிய பிரெயின் வாஷிங். அடிமைத்தன்மை தேவைன்னு நம்மளை நம்ப வைக்கிறது தான் மிகப்பெரிய பிரெயின் வாஷிங், எந்த துறையாக இருந்தால். அடுத்தது நாலெட்ஜ். நாலெட்ஜோட ப்ரிசர்வேஷனோ ப்ரொடெக்ஷனோ டிசமினேஷனோ எல்லாவற்றிலுமே அந்த சிஸ்டத்தை எல்லோருக்கும் ஞானத்தை அளிக்கக்கூடிய விதத்தில், எல்லோரையும் முழுமையாக முழுமைத்தன்மையை அடையும் விதத்தில், எல்லோருக்கும் பரமாத்வைதத்தை உச்சத்தை, ஞானத்தின் உச்சத்தை அடைய வைக்கின்ற, ஞானத்தின் உச்சத்தை அனைவருக்கும் அளிக்கின்ற கருணாமூர்த்தி தான் குரு.